வெகு மக்களாக இருக்கக்கூடிய மக்களை உங்களுக்கு ஆதரவான நான், அது திமுக கிடையாது அப்படின்னு சொல்லி இழுப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராக்சி தான் விஜய். அப்துல் கலாமை முன்னிறுத்தி உள்ள வச்சுக்கிட்டு தான் பாஜக பல்வேறு இஸ்லாமிய விரோத நடவடிக்கைகளை ஆட்சியில செஞ்சுது. அவருக்கு ஜனாதிபதி பதவியை கொடுத்துட்டு தான் நீங்க திரௌபதி முர்முவை தூக்கி மேல ஜனாதிபதியை வச்சுட்டு தான் நீங்க வந்து விஜய் வந்து ஒரு கிறிஸ்தவராக இருப்பது என்பது கிறிஸ்தவர்களுக்கு எந்த விதத்திலையும் லாபம் தரக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. ஆனா அதையும் சேர்த்து இவர் களத்தில் இறங்கினார். கூடுதலாக பெரியார், அம்பேத்கர், நீதி கட்சி எல்லாமுமே எனக்கு பேக் போன், என்ன நாங்க அந்த சித்தாந்தத்தில் இருந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி கூச்சம் இல்லாமல் சொல்லி கொண்டார். அதற்காகவே ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அந்த விழாவில் திருமாவளவனை எப்படியாவது இணைத்து ஒரே மேடையில் வைத்து ஒரு கிசுகிசுவையாவது உருவாக்கிவிட வேண்டும்னு எவ்வளவு முயற்சி பண்ணாங்க. திமுக தனித்து விடப்படும், நம்மகிட்ட இருக்கக்கூடிய மாஸ் என்ன அப்படின்னு விஜய்க்கும் ஒரு கற்பனை, அவர்களை இறக்கிவிட்ட அவர்களுடைய எஜமானனாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கும் இதுதான் திட்டம். அரசியல் என்பது வெறுமனே அறிக்கைகளால் அறிக்கை விட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறது கிடையாது. ஏசி ரூம்குள்ள நின்று உட்கார்ந்துக்கிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செஞ்சு போட்டோ எடுத்து வெளியிடுவது கிடையாது. ஒரு கம்பெனியில ஒரு இல்லைன்னா ஒரு ரிசப்ஷனிஸ்ட் வந்த உடனே பதில் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு செய்திக்கு பதில் சொல்வதற்கு ஒரு ட்விட்டர் ஹேண்டில், அதுக்கு ஒரு 4 பேர் அப்படின்னு சொல்லி கட்சி இருக்கே தவிர போட்டியிடுவதற்கு கூட வாக்காளர், அதாவது வேட்பாளர்கள் இல்லைங்கிற நிலைமையில பணம் எங்கிருந்து வரும்? விஜய் உண்மையிலேயே திராணி தெம்புள்ள ஒரு கட்ஸ் உள்ள ஆளா இருந்திருந்தால் 40 சீட்டு 2024 ஆள் போட்டு ஜெயிச்சிருக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கணுங்கிறது வேற. 2026ஆவே இருந்தாலும் துணிச்சலோடு தனித்து நிற்பேன்னு ஒரு பிரகடனத்தை கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு மறைமுகமாக அதிமுகவோடு பேரம் பேசுவது, இன்ன பிற சில்லறை கட்சிகளோடு பேரம் பேசுவதுன்னு மௌனமாகவே ஒரு மறைமுக ஒரு உறங்கும் எரிமலை மாதிரி. கண்டிப்பாக 2026 தேர்தலுக்கு பிறகு விஜய் கட்சியை மூடிட்டு மீண்டும் நடிக்க போயிடுவார்.
ETamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு சுமன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார், கடம்பூர் ராஜு அவர்கள் நேற்று தினம் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாரு. விஜய் அவர்களும் எங்க கூட்டணிக்கு வரணும், ஒரு அணியில ஒன்று சேர்ந்தா திமுக தோற்கடிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை சொன்னாரு. மேலும் தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பிரத்யேகமா ஒரு பேட்டி கொடுக்கும்போது நயினார் நாகேந்திரன் அவர்களும் இதே கருத்தை வந்து வரவேற்று, ஆமாம் விஜய் அவர்களும் எங்க கூட்டணிக்கு வரணும், திமுக தோற்கடிக்கணும்னா நம்ம எல்லாம் ஒன்று சேரணும்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஒரு வெளிப்படையான ஒரு அறைகோள் விடுத்திருக்கிறாரு திரு விஜய் அவர்களுக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த ஸ்டேட்மெண்ட்?
அது விஜயினுடைய அவதார நோக்கம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு ஒரு நீங்க இந்து புராணங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மகாவிஷ்ணு ஒரு அவதாரம் எடுப்பார்.
ம்.
அந்த அவதாரம் எடுத்தாருன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக, நீங்க நரகாசுரனை வதைக்கணும்னா அதுக்கு ஒரு அவதாரம், ராவணனை வதைக்கணும்னா அதுக்கு ஒரு அவதாரம்.
ம். ம்.
அப்போ அந்த அவதார நோக்கம் நிறைவடையணும். அப்படிப்பட்ட அவதார நோக்கம்ங்கிறது ஒண்ணு விஜய்க்கு ஒண்ணு உண்டு. விஜய்க்கு என்ன அவதார நோக்கம்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய சிறுபான்மையினர் வாக்குகளை பிரிப்பது, தலித் வாக்குகளை பிரிப்பது.
ஓ.
ஏன்னா நீங்க வந்து பாஜக, அதிமுக இப்படி பாமகன்னு கூட்டணி அமைஞ்சிட்டா அது ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கிற கூட்டணி தான். அவர்கள் ஒரு வலதுசாரி கூட்டணின்னு ஆயிரும். ஸோ வலதுசாரி கூட்டம் யார் எவ்வளவு போடுவாங்களோ அந்த அளவிற்கு அவர்களுக்கு வாக்கு சதவீதம் விழும். இன்னும் கூடுதலாக இருந்தால் அந்த அணி இப்போது ஒப்பீட்டளவில் திமுகவினுடைய திட்டங்கள், அவர்களுடைய நடவடிக்கைகள் காரணமாக பெரும்பகுதி அது வீக் ஆயிடுச்சு. அதனால இப்ப இந்த இடதுசாரி தன்மை கொண்ட அல்லது வெகு மக்களாக இருக்கக்கூடிய மக்களை உங்களுக்கு ஆதரவான நான், அது திமுக கிடையாது அப்படின்னு சொல்லி இழுப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராக்சி தான் விஜய்.
ஓ.
நீங்க இப்தார் நோன்புல போய் நின்று இஸ்லாமியர்களுக்கு கூட ஒன்றாக இருந்து தொழுதெல்லாம் நடத்துவாரு.
ம். தொழுகை நடத்துறது. ம். ம்.
வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு நாங்கள் தான் வந்து சட்ட போராட்டம் பண்ணினோம், வாங்கினோம்னு சொல்லி, அதாவது கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் நீங்க அங்க போராடின, அதாவது 500 கேஸுகள், அதுல 4-5 கேஸுகளை மட்டும்தான் முதல்ல எடுத்துக்கிட்டு அந்த கேஸுகளுக்கு தான் வாதாடி இருக்காங்க.
சட்ட போராட்டம் பண்ணி இடைக்கால தடை வாங்கணும். ம். ஆமா, ஆமா.
அது வட இந்தியாவில் போட்ட இஸ்லாமியர்கள் போட்ட கேஸு. அந்த வக்கீல்கிட்ட போய் இவங்களும் வீச கொடுத்துட்டு இந்த விஷயத்தை நாங்கள் கிளைம் பண்ணிக்கிடுறோம், நாங்க உங்களோடு சேர்ந்து வாதாடினோம்னு சொல்லி வெக்கம் இல்லாமல் ஒரு குறுக்கு வழியில் செய்த ஒரு போங்காட்டம் செய்து இப்படி ஏமாற்றி விடலாம்.
ம், ம்.
இப்போ நானும் ஒரு கிறிஸ்தவன் தான் அப்படிங்கிற அந்த ஒரு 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 புள்ளி விஜய்க்கு இருக்குது, அதாவது ஒரு வசதியானது. ஆனா நீங்க விஜயினுடைய நடவடிக்கைகள் பாருங்க, அவர் எப்போ வந்து கட்சிக்கு வந்தாரோ அதுக்கப்புறம் நெத்தியில பொத்து போட்டுக்கிட்டுலாம் வைக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா, ஆமா. ம்.
இன்னொன்னு, அவர் ஒரு கிறிஸ்தவராக, ஒரு மனிதன் கிறிஸ்தவராக இருப்பதனாலேயோ இஸ்லாமியனாக பிறந்ததுனாலேயோ இஸ்லாமியர்களுக்கு நல்லவனா இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க வந்து அப்துல் கலாமை முன்னிறுத்தி உள்ள வச்சுக்கிட்டு தான் பாஜக பல்வேறு இஸ்லாமிய விரோத நடவடிக்கைகளை ஆட்சியில செஞ்சுது. அவருக்கு ஜனாதிபதி பதவியை கொடுத்துட்டு தான் நீங்க திரௌபதி முர்முவை தூக்கி மேல ஜனாதிபதியை வச்சுட்டு தான் நீங்க வந்து இருக்கக்கூடிய
தலித் விரோத சமூகம். தலித் விரோத சமூகம்.
தலித் இல்ல ஷெட்யூல்டு ட்ரைபு, நீங்க திரிபுரா இந்த மாதிரியான இடங்கள்ல நடக்கக்கூடிய நக்சல் பாரி அந்த நக்சல்கள் ஒழிக்கப்பட்டார்கள், மாவோயிஸ்ட், இதெல்லாம் யாரு?
ம். ம், ம். ம், ம்.
இவர்கள் காட்டை வந்து ஆக்கிரமிப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களை புறந்தள்ளுவதற்கு, அவர்களை ஒடுக்குவதற்கு வேலை செய்வாங்க.
ம்.
அப்போ பாஜக இப்படி ஒரு திட்டத்தை அழகா வடிவமைக்கும். உங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அவர்களை வைத்துக்கொண்டே அந்த மக்களை காலி பண்ணுவது. நீங்க அதே மாதிரிதான் அப்போ விஜய் வந்து ஒரு கிறிஸ்தவராக இருப்பது என்பது கிறிஸ்தவர்களுக்கு எந்த விதத்திலும் லாபம் தரக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. ஆனா அதையும் சேர்த்து இவர் களத்தில் இறங்கினார். கூடுதலாக பெரியார், அம்பேத்கர், நீதி கட்சி எல்லாமுமே எனக்கு பேக் போன், என்ன நாங்க அந்த சித்தாந்தத்தில் இருந்து வந்தோம் அப்படின்னு சொல்லி கூச்சம் இல்லாமல் சொல்லி கொண்டார். அதற்காகவே ஒரு புத்தக வெளியீட்டு விழா. அந்த விழாவில் திருமாவளவனை எப்படியாவது இணைத்து ஒரே மேடையில் வைத்து ஒரு கிசுகிசுவையாவது உருவாக்கிவிட வேண்டும்னு எவ்வளவு முயற்சி பண்ணாங்க ஆதவர்ஜுன் எல்லாம். நான் வந்து தலித்துகளுக்காகத்தான் பிறந்திருக்கேங்கிற அளவிற்கு ஆதவர்ஜுனா கால் மேல கால் போட்டுக்கிட்டு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு திமுகவுக்கு சவால் விட்டுக்கிட்டு இருந்தாரு. அதையெல்லாம் நம்பி தலித்து, அதாவது விடுதலை சிறுத்தைகளை வந்து பின்பற்றக்கூடிய அடிமட்ட தொண்டர்களில் சில பேர் கூஸ்பம் ஆயிட்டாங்க. அப்படியே ஆஹா எவ்வளவு அருமையாக ஒரு தேவதூதன் வந்திருக்கிறாரு, ஒரு என்ன ஆதவர்ஜுனா ரெட்டியாக பிறந்து நம்ம சமூகத்துக்காக போராடுகிற ஒரு ஜெய்பீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய உயர்தட்டு வகுப்பை சேர்ந்த ஒருத்தர் வந்திருக்கிறாரே.
ஓ! ஆ. ம். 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 குரல் குடுக்குறாரு அப்படின்னு. ம். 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 இந்த இடத்துல சின்ன குறுக்கீடு. இப்போ திரு விஜய் அவர்களும் விடுதலை சிறுத்தைகளை வந்து குறி வச்சாங்க. அதே சமயத்துல இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களும் சமீபத்துல பிரஸ் மீட்ல சொன்னார், திமுக கூட்டணி விட்டு திருமாவளவன் வெளியே வர வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் முன் வச்சாரு.
இல்ல, அது அடுத்த கட்டத்துக்கு, அது அடுத்த கேள்வி.
ம். ம்.
நம்ம இப்ப இந்த விஷயத்துக்கு வருவோம்.
ம்.
அப்போ விஜயினுடைய அந்த நோக்கம் இருக்கு இல்லையா, எப்படியாவது திரும்ப விசிகாவை பிரிப்பது, பிரிச்சதுக்கு அப்புறம் சிபிஐ, சிபிஎம், கம்யூனிஸ்டுகளை இந்த கூட்டணியிலிருந்து முடிஞ்சா காங்கிரஸோடு சேர்ந்து இணைந்து செயல்படுவது, இப்படி ஒரு தனி கூட்டணியை உருவாக்கணும்னா திமுக தனித்து விடப்படும், நம்மகிட்ட இருக்கக்கூடிய மாஸ் என்ன அப்படின்னு விஜய்க்கும் ஒரு கற்பனை, அவர்களை இறக்கிவிட்ட அவர்களுடைய எஜமானனாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கும் இதுதான் திட்டம்.
ம். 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 ம்ஹ்ம்.
ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, அரசியல் என்பது வெறுமனே அறிக்கைகளால் அறிக்கை விட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறது கிடையாது. ஏசி ரூம்குள்ள நின்று உட்கார்ந்துக்கிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செஞ்சு போட்டோ எடுத்து வெளியிடுவது கிடையாது. பெரியார் சிலைக்கு ஒரு தடவை நேர்ல போய் மாலை போட்டுட்டு ரெண்டாவது தடவை வீட்டுக்குள்ளேயே வச்சு சாமி கும்பிடுற மாதிரி கும்பிடுறது கிடையாது. அது வந்து தொடர்ந்து இயங்கி கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நிமிஷமும் மக்களுக்காக இயங்கி கொண்டிருப்பது. அப்படிப்பட்ட இடத்துக்கு விஜய் இல்லை. அது அவருக்கு வரவே வரல, அதுக்கு அவர் தயாரும் இல்லை.
ம். ம்.
அப்போ இந்த மார்கழி மாசம் தண்ணியை லைட்டா தொட்டு தொட்டு பதம் பார்க்கிற மாதிரி இவர் வந்து அரசியலை பதம் பார்த்து கொண்டிருக்கிறார். எத்தனை வருஷமா? ஒரு வருஷமா, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை தாண்டி ஒரு எப்போ கொஞ்சமாவது இறங்கணும்ல, ஒரு காலையாவது நீங்க தண்ணிக்குள்ள வைக்கணும்ல. இப்ப வரலாம் வேற அரசியலுக்குள் கால் வைக்கவே இல்லை.
ம். ம்.
அப்ப பதம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இன்னும் கூடுதலாக அவரால் முழுவதுமாக இந்த அரசியலை அவர் தான் எதற்காக உருவாக்கப்பட்டாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்ற முடியவில்லை.
ம். ம்.
நான் சொன்னேன் இல்லையா, திமுகவோடு இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளை எல்லாம் பிரித்து கொண்டு வருகிறது, அந்த நோக்கத்தை அவரால் நிறைவேற்ற முடியவில்லை.
ம்.
இப்ப என்ன பண்றாரு, முழுக்க திமுகவை திட்டிகிட்டே இருக்கிறாரு.
ம்.
ஆனா அந்த அணி ரொம்ப காம்பாக்டா, ரொம்ப இறுக்கமா, ரொம்ப சாலிடா இருக்குது. அது மட்டும் இல்லாம மாநில உரிமைகளுக்காக பருப்பொருளாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்போ இவர்களுடைய பொய் பிரச்சாரம் வேலை செய்ய மாட்டேங்குது. விஜய்க்கும் தொடர்ந்து இப்ப நீங்க விஜய் வந்து தனித்து போட்டி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 234 தொகுதியிலையும் அவர் வந்து கேண்டிடேட் நிறுத்தணும்.
ம். கேண்டிடேட். ம்.
40 தொகுதி 39 + 1, அதுக்கே கேண்டிடேட் நிறுத்ததுக்கு வழி இல்லாம தான் இந்த 2024 எலெக்ஷனே அவர் தவிர்த்தார். அது மட்டும் இல்லாம அச்சம் எவ்வளவு பெருசு பாருங்க, இடைத்தேர்தலை தவிர்த்தாருங்க. வாய்ப்பு இருந்தா அதுல ஒரு கேண்டிடேட் நிறுத்தியிருந்தா இந்நேரம் தனக்கு எவ்வளவு வலுன்னு காமிச்சிருக்க முடியும்.
ம்.
அதன் விளைவு தான் வந்து சீமானுக்கெல்லாம் அதிகமான வாக்குகள் கிடைச்சது. நீங்க அவர் போட்டிட்டு இருந்தா கூடுதலா வாக்குகள் பெற்றிருப்பாரு, அதை வச்சு கூட ஒரு பேரம் பேசியிருக்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட வாய்ப்புகளை எல்லாம் மிஸ் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, தன்னுடைய வலு இவ்வளவுதான் என்பது எவ்வளவுன்னு சோதிப்பதற்கு கூட பயம். உள்ள வியாதி இருந்துச்சுன்னா ஹெல்த் செக்கப்புக்கு போறதுக்கு பயப்படுவாங்க இல்லையா, அது எந்த லெவல்ல இருக்கோ, எவ்வளவு முத்தி போயிருக்குமோ அப்படின்னு.
ம்.
அதே மாதிரியான ஒரு அச்சத்தில் மீண்டும் மீண்டும் சர்வேக்களை கொண்டாந்து பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்த்துட்டு உண்மையிலே இறங்கி நின்னா நமக்கு பெரிய பின்னடைவு ஏற்படும்ங்கிற அச்சத்தில் தான் விஜய் இருக்கிறார்.
ம். ம். ம்.
அதனால இப்போ அந்த அவதார நோக்கம் வந்து டிஸ்மேண்டில் ஆயிட்டதுனால, டெமாலிஷ், அதாவது உடைந்து நொறுங்கி விட்டதனால் வேற வழி இல்லை.
ம்.
விஜய்க்குன்னு இருக்கக்கூடிய ரசிகர் கூட்டத்தை அப்படியே பாஜகவோடு இணைக்கலாம்ங்கிற திட்டத்தை பாஜக முன்மொழிகிறது, அதிமுகவும் அதை வழிமொழிகிறது.
ம். ஓ! ம்.
ஆனா அதிமுகவுக்கும் விஜய்க்கும் என்ன நோக்கம் இருந்துச்சுன்னா, குறைந்தபட்சம் அதிமுக, பாமக, விஜய் மூன்று பேரும் இணைந்து நின்றாலாகவாது ஒரு டஃப் கொடுக்கலாம். பாஜகங்கிற ஒன்னை சேர்க்காமல் இருந்தால் நாங்க வந்து ஒரு நல்லாட்சி கொடுப்பதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம்னு சொல்லலாம்னு நினைத்தார்கள். அதற்கு வாய்ப்பில்லை. அதனால இப்போ பாஜகவோட வாங்க, பாஜக இந்த கூட்டணி என்டிஏ கூட்டணியோட வாங்கங்கிற குரலை அதிமுக கொடுக்கிறது, கடம்பூர் ராஜு கொடுக்கிறாரு.
ம்.
அதை தொடர்ந்து அதுக்கு முன்னாடியே நயினார் நாகேந்திரன் கொடுத்து விட்டார்.
ம். ம்.
அதே மாதிரி தமிழிசையும் விஜய் இன்னும் தம்பி சொல்லல, மத்தவன் சொல்றதெல்லாம் நான் ஏத்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். சொல்லல. ஆமா, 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 ஆமா. இப்ப என்னன்னா சார், தன்னோட கொள்கை எதிரியா பிஜேபி, அரசியல் எதிரியா திமுகவ அவர் பிரகடனப்படுத்திய பிறகும் கூட இப்படியான ஒரு அழைப்பு வந்து பிஜேபி தரப்புல இருந்து வருது அப்படின்னா, விஜய் அவர்களுடைய அவருடைய கருத்துல வந்து நம்ம ஒரு சந்தேகத்துக்கு உள்ளாக்கப்பட வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவரே ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு, திமுகவை தோற்கடிப்பதற்கு நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவேன், எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் விட்டிருந்தாரு. அப்போ அதனுடைய அர்த்தம் நான் எந்த சமரசமும் செஞ்சுட்டு திமுகவை வரவிடாம ஆக்கிடுவேன் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தானா? எப்படி பாக்குறது?
அது அதாவது அது சொன்னதன் நோக்கம் வந்து கட்சியை நடத்த முடியல, 234 தொகுதிக்கு ஆள் நிறுத்தணும், ஒண்ணு செலவு பண்ணணும். ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்கக்கூடிய ஆட்கள் தன்னோடு இருந்தால் தேர்தலை எதிர்கொள்வது ஈஸி. நீங்க எம்ஜிஆர் வந்து 72ல கட்சி தொடங்கி 73 இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று அடுத்து 76 அந்த மாதிரி ஜெயிச்சதுக்கு பின்னணியில் அவருக்கு கூட இருந்த உறுதுணையாக இருந்தவர்கள் எல்லாம் ஏற்கனவே திமுகவில் பயணித்து வந்த பெருந்தலைகள்.
ம்.
அதுபோக எம்ஜிஆர் ஏற்கனவே எம்எல்ஏவா திமுகவில் இருந்தவர்.
ம்.
அதனால அவருக்கு அந்த அரசியல் பற்றி முழுவதும் தெரியும். விஜய்க்கு அதை பத்தி ஒன்றும் தெரியாது. மக்களை எப்படி சந்திக்கணும், ஒரு செய்திக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும், எதுவுமே தெரியாது.
ம்.
அப்படி இருக்கும்போது அறிக்கைகளை 3 பேரை நியமிச்சு ஆட்களை வச்சு ஒரு கம்பெனியில ஒரு இல்லைன்னா ஒரு ரிசப்ஷனிஸ்ட் வந்த உடனே பதில் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு செய்திக்கு பதில் சொல்வதற்கு ஒரு ட்விட்டர் ஹேண்டில், அதுக்கு ஒரு 4 பேர் அப்படின்னு சொல்லி கட்சி இருக்கே தவிர போட்டியிடுவதற்கு கூட வாக்காளர் அதாவது வேட்பாளர்கள் இல்லைங்கிற நிலைமையில பணம் எங்கிருந்து வரும்?
ம். ம். ம்.
இவரை நம்பி பணம் போடுவதற்கும் ஆள் கிடையாது, இவர் பணம் போடுறதுக்கும் தயார் கிடையாதுன்னா எப்படி இந்த தேர்தலை எதிர்கொள்வது?
ம்.
அப்போ வேற வழியே இல்லை, பாஜகவோடு இந்த பெரிய கட்சிகளோடு கூட்டணி அமைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
ஓ.
அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இங்க கொள்கை கோட்பாடு நீங்க கணக்குப்படி பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் சாரி பெரியார் அம்பேத்கர் எல்லாம் அவங்க ஒரு நிமிடத்தில் உதறிட்டு போயிருவாங்க. ஆனால் இப்படி நடந்ததுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நான் சொல்லி எல்லாத்தையும் விளக்கிட்டே வந்துட்டேன், உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும். விஜயால் சர்வே பண்ண முடியாது அப்படிங்கிறது. அப்படின்னா இது வந்து ஒரு தற்கொலைக்கு சமமான முடிவு.
ம். ம்.
கட்சி கிடையாது இனிமேல். நீங்க பாஜகவோடு இணைந்ததற்கு பிறகு உங்களுக்குன்னு ஒரு தனித்துவம் கிடையாது.
ம். ம்.
நீங்க என்ன பிரகடனத்தை சொல்லிட்டு வந்தீங்க? 2026 நான் வர்றேன், ஜெயிக்கிறேன், ஒரு புதிய அரசியல் மாற்றத்தை உருவாக்க போகிறேன். உண்மையிலேயே நான் என்ன சொல்றேன், விஜய் உண்மையிலேயே திராணி தெம்புள்ள ஒரு கட்ஸ் உள்ள ஆளா இருந்திருந்தால் 40 சீட்டு 2024 ஆள் போட்டு ஜெயிச்சிருக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கணுங்கிறது வேற. 2026ஆவே இருந்தாலும் துணிச்சலோடு தனித்து நிற்பேன்னு ஒரு பிரகடனத்தை கொடுக்கணும்.
ம். ம்.
அதை விட்டுவிட்டு மறைமுகமாக அதிமுகவோடு பேரம் பேசுவது, இன்ன பிற சில்லறை கட்சிகளோடு பேரம் பேசுவதுன்னு மௌனமாகவே ஒரு மறைமுக ஒரு உறங்கும் எரிமலை மாதிரி உள்ளுக்குள்ளே டீலிங் பேசுவது கண்டிப்பா கிடையாது.
ஒரு கமலுக்கு இருந்த கட்ஸ் கூட இல்லைன்றீங்களா விஜய் அவர்களுக்கு? ஓ.
கமலுக்கு இருந்த கட்ஸ் கூட கிடையாது அப்படிங்கிறது மட்டும் இல்ல, அதாவது மிகப்பெரிய ஒரு பயந்தாங்குழியாக இருக்கிறார்.
ம்.
நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் பாருங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் வர்றதுக்கு மற்றவர்கள் எல்லாம் ரியாக்ஷன் வீடியோ எல்லாம் போட்டு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு காலையில நியூஸ் வருதுன்னா அடுத்த அரை மணி நேரத்துல வீடியோ பதில் வந்துருது மக்கள்கிட்ட. அந்த அளவுக்கு யூடியூப் சேனல்கள் வேகமா இருக்குது. ஆனா ஒரு கட்சி அதை விட வேகமா இருக்கணும் இல்லையா?
ம், ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு பத்திரிகையை விட ஒரு ஊடகத்தை விட வேகமா இருக்கணும். ஆனா இவர் 2 நாள் கழிச்சு தான் பொறுமையா என்ன, யார் யார் என்ன பேசியிருக்காங்க, நம்ம என்ன பேசலாம் அப்படின்னு பல்வேறு யோசனைகள்.
ம், ம். ஓ!
இவர்களுக்கு எது தங்களுடைய புள்ளினே தெரியலீங்க.
ம்.
அப்போ ஒண்ணு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, யாரை எதிர்ப்பணும்னு தெரியாது.
ம், ம். ம்.
சும்மா போய் நீங்க திமுக எதிர்க்கணும்னா எப்படி எதிர்ப்பீங்க?
ம்.
எதை சொல்லி எதிர்ப்பீங்க?
இல்ல, இப்ப உங்களோட கருத்து எப்படி சார் உள்வாங்கிக்கணும்? இப்போ விஜய் அவர்கள் நீங்க சொல்வது போல பிஜேபியால் களமிறக்கப்பட்டிருக்கிறார். சிறுபான்மையின தலித் மக்களோட வாக்குகளை திமுக கன்சாலிடேட்டா போறதை வந்து பிரிக்கணும், உடைக்கணும். அதனோட விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்ன்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்கா அவர் போய் சேருவாரா பிஜேபியோட கூட்டணியில, அல்லது பிஜேபி இந்த மாதிரி சிபிஐ, அமலாக்கத்துறை இதை வைத்து அவர்கள் வந்து அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுவாரா விஜய்?
ஆல்ரெடி விஜய் பாஜகவினுடைய வளையத்துக்கு உள்ளதான் இருக்கிறாரு. ஒண்ணு அவர்களால் தான் இறக்கப்பட்டிருக்கிறாருன்னு நான் சொல்றேன். இன்னொன்னு அவர் ஒவ்வொரு மூவையும் என்ன பண்றாருன்னு கண்காணிப்பதற்காகத்தான் ஒய் பிரிவு பாதுகாப்பே.
ஓ!
ஒய் பிரிவு பாதுகாப்புனா என்ன? அது என்ன எங்கேயோ வானத்துல இருந்தா வருது? அது ஒன்றிய அரசினுடைய கையில் இருந்தா அவள் நடக்குது.
மத்திய அரசு.
இவரால் தன் விருப்பத்திற்கு பாத்ரூம் கூட ஒரு தனியாக போயிட்டு வர முடியாது. அது என்ன அங்க போய் என்ன பண்ணாருங்கிற அளவுக்கு கூட இவரை கண்காணிப்பதற்கு கூடயே ஆள் இருக்குது.
ம். ம், ம்.
அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சுயமாக எண்ணத்தை சிந்திச்சு செயல்பட முடியும்? அப்படி சிந்தித்து செயல்படுகிற அளவுக்கு ஆற்றல் பொருந்திய நபரா விஜயின் கிடையாது. அப்போ பெட்டரா எனக்கு என்ன தோணுதுன்னா, கண்டிப்பாக 2026 தேர்தலுக்கு பிறகு விஜய் கட்சியை மூடிட்டு மீண்டும் நடிக்க போயிடுவார்.
ம்.
இது ஒன்று நடக்கும், சாலிடா நடக்கும். இன்னைக்கு இப்படியே எழுதி இந்த வார்த்தைகள் எடுத்து ரெக்கார்ட் பண்ணி அப்படியே கட் பண்ணி தனியா வச்சுக்கோங்க.
ம். ம், ம்.
2026க்கு அப்புறம் இந்த
234 கேண்டிடேட் போடுவார் நம்புறீங்களா?
கேண்டிடேட் எங்க போட்டிருக்க?
இல்ல 234.
ஓ, அதான் 234 போடுறது போடலாம் ரெண்டாவது. நீங்க இப்படி யோசிச்சு பாருங்க, கேண்டிடேட் இல்லை, இது ஒரு பிரச்சனை.
ம், ம்.
இன்னொரு பிரச்சனை, கொள்கைக்கு முரணான ஒரு கூட்டணியில போய் நீங்க சேர்ந்துடுறீங்க, வேற வழி இல்லை சேர்ந்துடுறீங்க.
ம். ம்.
உங்களுக்கு என்ன அடிப்படையில் சீட்டு கொடுப்பாங்க? இப்போ சிம்பிளா சொல்றேங்க, பாஜகவுக்கு அதிக இடங்களில் நின்று அதிகமான சீட்டுகளை வெல்லணுங்கிற ஒரு இலக்கு, ஒரு தேவை இருக்குது. குறைஞ்சபட்சம் அதிக இடங்கள் வெல்லணுங்கள, அதிக இடங்களில் தங்களுடைய இம்பாக்டை காட்டணும், நாங்க வளர்ந்துட்டோம், பெர்சன்டேஜ் வைஸாவது கூடணுங்கிற அளவுக்கு அப்போ கூடுதல் இடத்துல நிக்கணும்ல.
எண்ணிக்கையில ஜெயிக்கணும். ம், ம். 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 ஆமா, ஆமா.
இந்த திட்டத்தை எல்லாம் அவர்கள் வந்து வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அதிமுகவிடம் பேரம் பேசி அதிக இடங்களை 100 கிட்ட வாங்குவாங்க. எப்படியும் அதிமுகவை அப்படியே கீழே அமைக்கிடுவாங்க. நீங்க அப்போ பங்கு வச்சு இருக்கிறதுல பங்கு வச்சு கொடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் 20ல இருந்து 25 சீட்டுக்கு மேல விஜய்க்கு கொடுக்க மாட்டாங்க.
ம், ம்.
25 தொகுதிகளை தவிர மற்ற இடங்களில் விஜய் கிடையாதுங்கும் போது விஜயினுடைய கட்சிக்காரர்கள், ஏற்கனவே மன்றத்தில் இருந்தவர்கள், பாஜக கூட்டணிக்கு, அதாவது விஜய் ரசிகர்கள் எல்லாரும் போட மாட்டாங்க.
ம், ம்.
நீங்க எப்ப பாஜக கிட்ட சேர்ந்துட்டீங்களோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆனா கட்சிக்காரன் ஒரு 10 பேர் இருப்பான்ல, அவன் எதுக்காக நீங்க இல்லாத ஒரு, அதாவது நீங்க போட்டியிடாத ஒரு தொகுதியில வேலை செய்யணும்?
ம், ம்.
அப்போ விஜய் கட்சி அந்த இடத்துல இன்ஆக்டிவா போயிடும். ஒரு கட்சி 234 இடத்துலையும் போட்டியிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், குறைஞ்சபட்சம் நான் வந்து ஒரு சலூன் பெரிய அளவில் வச்சு நடத்திக்கிட்டு இருப்பேன், இல்லைன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சு நடத்திக்கிட்டு இருப்பேன். இந்த ஏரியாவில் நான் ஒரு பெரிய ஜபர்தஸ்தா இருப்பேன். எந்த கட்சியிலையும் என்னை பெருசா நான் பெரிய மற்ற கட்சிகளில் இருந்தால் எனக்கு பெரிய அடையாளம் கிடைக்காது.
ம், ம், ம்.
விஜய் கட்சியில நின்னா தோற்றுவே போனாலும் கூட நான் விஜய் கட்சியில நின்னேன்னு ஒரு அதுக்காக தான் செலவு பண்றாங்க.
ம், ம்.
மாநிலமால பல பேர் நின்னாங்களே, எதுக்காக நின்னாங்க கேட்டீங்கன்னா, நான் போன வருஷம் போன தேர்தலில் மக்கள் நீதி மையத்தில் நான் கேண்டிடேட்டா எங்க ஏரியாவில் நின்னேன். அது ஒரு பெருமை தானே. தோத்து போயிருவோம், அதனால அது ஒரு டோக்கனா ஐடென்டி கார்டா வச்சுக்கிடுவாங்க.
ம், ம். ம், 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 ம்.
அப்படித்தான் விஜயின் கட்சியில நான் நின்னேன்னு சொல்றதுக்கு தான் 234 தொகுதியிலையும் பல பேரும் காத்திருப்பார்கள்.
ஓ! ம், ம்.
இந்த கட்சியில பொறுப்புக்கு வர்றதுக்கு அப்படித்தானே வராங்க.
ம், ம், ம்.
விஜய் இப்போ விஜய் வந்த உடனே கார்ல வந்து அந்த கொடி பறக்குதுன்னு என்ன அர்த்தம்? விஜயினுடைய டையப் ஆயிருக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு கெத்து.
ம், ம். ம், ம்.
அதனால அவன் எவ்வளவு லாஸ் பண்றான், எவ்வளவு மொய் எழுதுறான், எவ்வளவு காசு செலவு பண்றான், அதெல்லாம் வேற.
ம், ம், ம்.
ஆனா அதற்கு கூட விஜய் தயாரா இருக்கணும் இல்லையா? நீங்க 234 இந்த இடம் போட்டாலும் அதுக்கப்புறம் வண்டியை தள்ளிட்டு போகணுமே. கார் வாங்குறது விஷயம் இல்லைங்க, பெட்ரோல் போட்டு வண்டி ஓட்டணுமே.
ம். அத மெயின்டெயின் பண்ணணும். ம், ம்.
1.5 லட்ச ரூபா இல்லாமலாம் மக்கள் இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், செகண்ட் ஹேண்டு காரு 1.5 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும்.
ம், ம், ம்.
1.5 லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்குறவன் ஏன் கார் வாங்குறது இல்லை? ஏன்னா காரு 15 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டர் தான் கொடுக்கும்.
ம்.
இன்னொன்னு, நீங்க ஒத்த ஆளுக்கு 4 பேர் எம்டி சீட்டை போட்டு ஓட்ட முடியாது.
ஆமா.
அப்போ வண்டியை ஓட்டுற அளவுக்கு கெப்பாசிட்டி வேணும். அந்த கெப்பாசிட்டி அதான் பர்ச்சேசிங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த கெப்பாசிட்டி விஜய்க்கு கிடையாது. அவருக்கு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க முடியும், ஆனா அதுக்கு டாக்ஸ் கட்டுறதுக்கான கெப்பாசிட்டியே கிடையாது.
ம், ம். ம், ம், ம்.
அதற்காக உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போன சூரப்புலி தான் இந்த விஜய்.
ம்.
இப்படிப்பட்டவர் என்ன அந்த சொகுசை தாண்டி ரோல்ஸ் ராய்ஸ், BMW அந்த அந்த சொகுசுக்கு கீழே அவர் இறங்கி வருவதற்கு தயாரில்லை.
ம். இல்ல, இப்போ இன்னொரு விஷயம் வந்து நீங்க அழுத்தம் திருத்தமா முன் வச்சிருக்கீங்க. 26 அவர் வந்து படுதோல்வி அடைவாரு, அவர் திருப்பியும் சினிமா ஃபீல்டுக்கு போவாருன்ற விஷயத்த இப்பவே நோட் பண்ணிக்கங்கலாம் நீங்க வந்து நம்ம ஊடகம் வழியா சொல்லியிருக்கீங்க. இன்னும் சில அரசியல் விமர்சகர்கள் இப்பவே வந்து விஜய் அவர்கள் வந்து நிராகத பாணியாக அனாதையாக ஆக்கப்பட்டு விட்டார், அதனால அவர் ரஜினிகாந்தை போல முன்கூட்டியே அவர் வந்து தேர்தல் அரசியல்ல வந்து விலகிக் கொள்வதாக அறிவிப்பார் கூட ஒரு கருத்துக்கள் சொல்லப்படுது.
இல்ல, அது உண்மையிலேயே நல்ல விஷயம். நான் என்ன சொல்றேன், ரஜினிகாயை போல விலகி கொள்வதென்பது விஜய்க்கு விஜயினுடைய இமேஜை பாதிக்காது.
ரஜினிகாந்த் போல அறிவிக்கிறதா? ஓ, அந்த சினிமா ஃபீல்டாவது இருக்குன்றீங்க, தக்க வச்சுக்கலான்றீங்க.
அதாவது நான் இறங்கினேன், நான் இறங்கி பார்த்தேன், எனக்கு ஒத்து வரல, தப்பு இல்லை.
ம். ம்.
ஒரு வருஷம் வேணா நீங்க வந்து உங்களை வந்து ஏதாவது ஒரு வசை போடுவாங்க. ஏன் ரஜினிகாந்தை கொஞ்ச நாள் வந்து வசை பண்ணாங்க. சரி, வசை கூட கிடையாது, ரசிகர்களா இருந்தா மனதுக்குள்ள புழுங்குவாங்க, என்ன இப்படி ஆகி போச்சு அப்படின்ட்டு.
ம்.
ஆனா பெரிய
ஆனா ரஜினிகாந்த் வசைப்பாடியது வந்து நம்ம குருமூர்த்தி அவர்கள், அதே போல அந்த RSS lobby தான் வந்து அவரை வந்து வசைப்பாட நம்ம பார்க்க முடியும்.
இல்ல, அது ரஜினியை பொறுத்தவரையிலும் ரஜினி வருவதற்கு முன்னாடியே ஒரு பெரிய பிரபல்யமான தொலைக்காட்சியில் வேலை செய்த குறிப்பிட்ட ஒரு நபர், அவர் இந்த கணிப்புகள் எல்லாம் தயாரித்து கொடுக்கிறவர்.
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
அவர்கிட்ட கொண்டு போய் ஒரு 18 லட்ச ரூபா காசை கொடுத்து ஒரு சர்வே எடுங்க, நான் இப்ப இறங்கினோம்னா எனக்கு எவ்வளவு பெர்சன்டேஜ் வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவர்கள் எடுத்ததுல 8% மேல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
8 அதிகம் தான் இருந்தாலும் அதிகம் அந்த அளவுக்கு கிடைப்பதற்கு கூட வாய்ப்பு இல்லை, அதற்கு மேல் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு சொன்னோம்னா அப்போ நம்ம ஆட்சியெல்லாம் அமைக்க முடியாதா அப்படிங்கிற கேள்வி கேட்கிறார். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அது பெரிய போராட்டம், நீங்க தொடர்ந்து இயங்கணும். அப்படிங்கும்போது உடல்நிலை, பல சூழ்நிலை, இன்னொன்று அவருடைய மனோநிலை, பணத்தை செலவழிக்கணுங்க.
கொரோனா, அதுவும். ம்.
மீண்டும் மீண்டும் சொல்றேன், விஜயா இருந்தாலும் சரி இவரா இருந்தாலும் சரி, பணத்தை தண்ணியாக அள்ளி செலவழிக்கணும்.
ஓ. ம். ம். ம்.
பணம் செலவழிக்கிறது மட்டும் இல்லை, எங்க செலவழிக்கணும், யார்கிட்ட செலவழிக்கணும், எப்படி செலவழிக்கணும், முறையாகவும் செலவழிக்கணும்.
முறையா செலவழிக்கணும். ம்.
அதுக்கு உங்களுக்கு ஒரு நெட்வொர்க் வேணும்.
ம். ம். ம்.
பாஜக கிட்ட இல்லாத பணம் கிடையாது. அந்த பணத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பதற்கான ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும். அதையெல்லாம் நீங்க உருவாக்கி சேர்க்கறதுக்குள்ள உங்க வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். நீங்க ஒரு கட்சிங்கிறது சாதாரணமானது கிடையாது.
ம்.
இறங்கணும், கொஞ்ச நாள் ஒரு 4 ஸ்டுடியோ வாசல்ல போய் நின்று 4 டைரக்டர்களை பார்த்தோம், ஒரு வாய்ப்பு கிடைச்சது, கொஞ்சம் ஆடணும் பாடணும், அப்படியே ஒரு படம் ஹிட் ஆகிட்டு உடனே மேலே வந்துடணும்னு வர முடியாது.
ஓகே. ம். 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 ம்.
அப்ப அப்படி இல்லாத பட்சத்தில் விஜய்ங்கிறது அவரை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு வரலும் அவர் அரசியலுக்குள் வரவே இல்லை, அவர் செய்வது அரசியலே இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் வைண்ட் அப் பண்ணிட்டு போறதுங்கிறது ரெண்டு விதத்தில் நல்லது. ஒண்ணு, அவருக்கு பொருளாதார ரீதியான இழப்பை தடுக்கும் ஒண்ணு. இன்னொன்னு, அவரை நம்பி ஒரு பணம் போடுவாங்க இல்லையா?
ஆமா.
நீங்க அவரு ஒரு கோடி ரூபா கொடுக்காருன்னா அவங்க அவங்க ஏரியாவில இருந்து அவங்க ஒவ்வொருத்தனும் ஆளுக்கு 2 கோடி ரூபா போடுவாங்க. ஒரு டாக்டர், சித்தா டாக்டரா இருப்பாரு, வாழ்நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு 2 கோடி ரூபா சேர்த்து வச்சிருப்பாங்க. இல்லைன்னா ஒரு வீட்டை வித்தாவது அதுல போடுவாங்க.
ம்.
இந்த எலெக்ஷன்ல அந்த காசு போகும், நாசமா போயிடும்.
ம்ஹ்ம்.
சரிங்களா? அப்ப அப்படிப்பட்ட இழப்பீடுகளை தவிர்க்க முடியும். ஒண்ணு. இன்னொன்னு, நீங்க ஒருவேளை இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு பாஜகவோடு இணைஞ்சீங்கன்னா அது வந்து எவ்வளவு பெரிய, அதாவது அது வரையிலும் ஒரு மாற்றத்தை ஒரு புதிய ஃபோர்ஸ்ன்னு சொல்லிட்டு இருந்து நம்பிக்கிட்டு இருக்கிற ஒருத்தனை கண்மூடித்தனமா வேற வழி இல்லாம அங்க போய் குத்த சொல்லும். அப்போ பாஜகவுக்கு உங்களுக்கு அதாவது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு அமைச்சூர் படை, அரசியல் அறிவற்ற ஒரு கூட்டம், அது போய் பாஜகவுக்கு குத்தி பழகுகிற ஒரு பழக்கத்தை விஜய் செய்வார்.
ம். ஓகே.
இப்ப ரெண்டு பக்கமுமே விஜய் இறங்கி விளையாடுவதாக இருந்தால் நஷ்டம் அதிகம்.
ம். ம்.
நீங்க பாஜக பக்கம் நின்றாலும் சரி அல்லது தனித்து நின்றாலும் சரி, விஜய்க்கும் சரி விஜய் ரசிகர்களுக்கும் சரி மிகப்பெரிய நஷ்டம் இருக்கிறது. ஆனா வைண்ட் அப்ங்கிறது கண்டிப்பா உறுதி. அது தேர்தலுக்கு முன்னாடியா பின்னாடியாங்கிறத.
இதற்கு முன்னாடியா? இல்ல பின்னாடியா? ஓ! Okay sir. நிச்சயமா பாஜக ஒரு வெளிப்படையாகவே வந்து ஒரு அழைப்பு விடுத்திருந்தாங்க. அது சம்பந்தமாக விஜயினுடைய நிலைப்பாடு மற்றும் அவருடைய அரசியல் சம்பந்தமான அந்த நடவடிக்கைகளை பற்றி எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.